நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நாம் இப்போ திருப்பத்தூர் மாவட்டம் ஏலகிரி ஹில்ஸில் தாங்க இருக்கோம். இங்கே புதுசாக ரெசார்ட் ஒன்று கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் நம்ம பயனியர் பயோடேங்க் நாலாயிரம் லிட்டர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கலான்னு வந்திருக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன்லாம் மார்க்கெட்டில் கிடைக்கிற எந்த பயோடேங்க் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணீங்கனாலும் சரி, பாக்டீரியாவை இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை கடையில் பணம் கொடுத்து, அதாவது இரண்டாயிரம் மூவாயிரம்னு பணம் செலவு பண்ணி வாங்கி உள்ளே போட்டுகிட்டே இருந்தால் மட்டும்தான் உள்ளே இருக்கிற மனித கழிவுகள் சுத்தமாகுங்க. ஆனால் நம்ம பயனியர் பயோ டேங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம டேங்கை ஃபிக்ஸ் பண்ணும்போது இனாக்குலம்ங்கிற பாக்டீரியாவை உள்ளே போட்டுருவோங்க. நீங்கள் வாழ்நாள் முழுவதும் பாக்டீரியாவை உள்ளே ரீஃபில் பண்ணவே தேவையில்லை. உங்களுக்கு பாக்டீரியாவுக்கும் ஐம்பது வருஷம் வாரண்டி, டேங்குக்கும் ஐம்பது வருஷம் வாரண்டி கொடுக்குற ஒரே பயோடேங்க் நம்ம பயனியர் பயோடேங்க் மட்டும்தாங்க. நீங்கள் வாழ்நாள் முழுவதும் லாரி வச்சு க்ளீன் பண்ணவும் தேவையில்லை. வாழ்நாள் முழுவதும் இந்த டேங்குக்காக ஒரு ரூபா கூட நீங்கள் செலவும் பண்ண தேவையில்லை. எந்த ஒரு மெயின்டெனன்ஸும் இந்த டேங்க்கு நீங்கள் பண்ண தேவையில்லைங்க. இதனோட ஃபுல் வீடியோ உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா பயனியர் Bio Septic Tank அப்படிங்கிற யூடியூப் சேனலில் போய் நாம் இன்ஸ்டால் பண்ணியிருக்க எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்க்கலாம். Thank you.